ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பாரம்பரிய மருத்துவ புகழ் பெற்ற கற்பூரவள்ளி மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி இலையை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். கற்பூரவள்ளி இலையை வீட்டிலேயே வளர்க்கலாம். இது ஒரு அற்புதமான மருந்து. கற்பூரவள்ளியில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பற்றி சொல்கிறேன், கேளுங்க. நூறு கிராம் கற்பூரவள்ளி இலையில் நாலு புள்ளி மூணு கிராம் கொழுப்பு உள்ளது. இருபத்தஞ்சி மில்லிகிராம் சோடியம், ஒன்று புள்ளி இரநூத்தி அறுபது மில்லிகிராம் பொட்டாசியம், வைட்டமின் ஏ முப்பத்தி நாலு சதவீதம், கால்சியம் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சதவீதம், வைட்டமின் சி மூணு சதவீதம், இரும்புச்சத்து இரநூத்தி நாலு சதவீதம், வைட்டமின் பி சிக்ஸ் ஐம்பது சதவீதம் மற்றும் மக்னீசியம் அறுபத்தேழு சதவீதம், அறுபத்தி ஒம்பது கிராம் கார்போஹைட்ரேட் மற்றும் ஒம்பது கிராம் புரோட்டீன் உள்ளது. கற்பூரவள்ளி இலைகளை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடையும். இதனால் உடலை தாக்கும் பல்வேறு நோய்களின் எண்ணிக்கை குறையும். சமீபத்திய ஆய்வில் ஒரு கிராம் கற்பூரவள்ளியில் ஆப்பிளை விட நாற்பத்தி ரெண்டு மடங்கு அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளுக்கான வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி போன்றவை உள்ளன. கற்பூரவள்ளி இலைகளில் நார்ச்சத்து ஏராளமான அளவில் உள்ளதால் இந்த இலைகளை தினமும் உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். ஓமவல்லி இலையை சாறு எடுத்து தேன் கலந்து காலை வேளையில் அருந்தி வந்தால் மூக்கில் நீர் வடிதல், சளி, இருமல், தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல் குணமடையும். சைனஸ், தலைபாரம், குழந்தைகளுக்கு உண்டாகும் மாந்தம், நுரையீரல் பாதிப்பு, மூச்சுக்குழல் அடைப்பு இவர்கள் கற்பூரவள்ளி இலையை சாறுடன் தேன் கலந்து குடித்து வர நோய் குணமடையும். கற்பூரவள்ளி இலையை பச்சையாகவும் சாப்பிடலாம். தொண்டை புண், மூச்சுக்குழாய் அழற்சிக்கு மிகச்சிறந்த மருந்து. வயிற்றின் செரிமானத்திற்கு உதவுகிறது. இந்த மூலிகை குழந்தைகளின் அஜீரண வாந்தியை குணப்படுத்தும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய், இளைப்பு நோய்களுக்கு உள்மருந்தாகவும், கண் சுழற்சிக்கு இதன் சாறு மேல் பூச்சாகவும் தடவ குணம் தரும். மருத்துவத்துறையில் இது நரம்புகளுக்கு சத்து மருந்தாகிறது. மனக்கோளாறுகளை சரி செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த இலைகளை சாப்பிடுவதால் இதய துடிப்பு கட்டுப்படுத்தப்படும். நான்கு இலைகளை கழுவி அதை கொதிக்கும் தண்ணீரில் போட்டு ஐந்து நிமிடம் கழித்து அடுப்பை அணைத்துவிட்டு அதன் பின் குடிக்கும் பதம் வந்ததும் ஒரு டம்ளர் அளவு குடிக்கலாம். அது ஜீரண உறுப்புகளை வலுப்படுத்தும். ஆரோக்கிய வாழ்விற்கு பாரம்பரிய மூலிகை மருத்துவ முறை அவசியம் என்பதை அனைவருக்கும் பகிர்ந்து ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்கும். எளிதாக கிடைக்கக்கூடிய ஓமவல்லி இலையை சாப்பிட்டு சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்.